பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த தேனி வளர்ப்பாளர் திரு வெங்கட், அதாவது அம்பத்தூரில் இருக்கார் அவர், சென்னையில். இது பக்கத்தில் அங்கேருந்து வந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்து ஒரு மாந்தோப்பு வந்து அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதில் அவர் வந்து தேனி பெட்டிகளை வச்சு வந்து அவர் வளர்த்துட்டு வர்றாரு. முதல்ல எப்படின்னா வந்து அவர் எப்படி இந்த பீ கீப்பிங்க்கு வந்தார் அப்படின்றத அவர்கிட்ட நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேட்போம். இப்போ நீங்கள் எப்படி எத்தனை வருஷம் ஆச்சு? என்ன?
இந்த பீ கீப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணின்னு இருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டு மொட்டை மாடி மேலே கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருந்தேன். கோழி கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீ கீப்பிங்கோட வீடியோ நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
சரி,
சரி, ஏன்னா இது ஒரு புதுசாக இருந்தது. அப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம வளர்க்கலான்ட்டு ஒரு ஆசை. அப்படி இருக்கும்போது நான் இந்த பெட்டி ஒரு பெட்டி பிகினா வந்து பார்த்தீங்கன்னா நான் பேமெண்ட் கொடுத்து நான் வாங்கி வளர்த்தேன்.
என்ன என்ன விலைக்கு வாங்க
நான் வளர்க்கும் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க பீஸோட மூணு பிரேம் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க.
பீஸோட?
அவங்க வந்தது வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து காலைல கா கால் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து இதில் வந்து சக்கரை பாவு தண்ணி சீனி கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபீட் தர சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி கைட் பண்ணாங்க. அவங்களோட கைட்னஸ்லையும் நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வளர்த்தோம். அதேமாரி எந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இப்போ வந்து அந்த பக்கம் நான் எடுக்கலை. நான் வளர்த்து என்னோட அனுபவத்தில் என்ன சொல்ல எல்லாமே நான் இதில் பட்டுட்டேன்.
எந்த என் ஓ ஓ
தேனீக்கள் கொட்டுறதா இருக்கட்டும், பெட்டியை தள்ளுறதா இருக்கட்டும், எல் ஆ கீழேயும் விழுந்துச்சுங்க.
கீழே வந்துருச்சு.
கொட்டும் போது நானும் தள்ளி விட்டு வந்துட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்புறம் நைட் டைமில் போயிட்டு, ஏன்னா அது பகல் டைமில் ஃபுல்லாக வந்து வெளியே போகுது வருது, அவ்வளோ என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ நம்ம கிட்ட போனாவே வந்து பட்டுன்னு அடிச்சிருதுங்க.
கொத்துது. ஆ ம் ம்
அப்போ இருக்கிற சேஃப்டி கிட்டோன்னு எனக்கு வாங்க தெரியல, இதுக்கெல்லாம் சேஃப்டி கிட் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனீக்கள் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சேஃப்டி கிட் இருக்குது, ஹெல்மெட் இருக்குது, ஸ்மோக்கர் இருக்குது. அது எதுவுமே வாங்காத பெட்டி வண்டி வாங்கி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது நைட் டைமில் போயிட்டு பெட்டியை வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அப்போ நாங்கள் ஒரு சென்னையில் ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கினோம் நாங்கள் பெட்டி. பத்து பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல எல்லாரும் ஓடி போச்சு ஓடி போச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து வாங்கினோம். எல்லாருமே வந்து போயிடுச்சுன்னாங்க. லாஸ்ட்டாக நின்றுது வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்கிட்ட நின்றுதுங்க. தினேஷும் நானும் பத்து பெட்டி ரெண்டு பெட்டியாக நின்றுச்சுங்க. அப்புறமா அவரும் வீடு ஷிப்பிங், அவரும் அவர் போரூர் சைடில் வாங்கினார். அவரும் வீடு கொஞ்சம் ஷிப்பிங் பண்ணும்போது அவரும் வந்து பெட்டி இருந்து அவர்கிட்ட வளர்க்க முடியல, அதுவும் அவர்கிட்ட போயிடுச்சு. நம்ம கிட்ட வந்து பெட்டி வளர்ந்தது. கிட்டத்தட்ட அந்த மூணு அறையை வந்து நான் ஆறு அறையை ஆக்கிறதுக்கு ஒம்பது மாதம் வரையும் இதில் மெயின்டைன் பண்ணியும் ஃபீடு அடிச்சுக்கணும் கரெக்டாக நான் பெட்டியை பராமரித்து வந்திருந்தேன். இதில் சென்னை சிட்டி பகுதியில் வளர்க்கும் போது இந்த அந்து பூச்சியோட தாக்கம் இருக்கவே இருக்காது. நம்ம இந்த விவசாய நிலத்தில் வளர்க்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்து பூச்சியோட தாக்கம், வேக்ஸ் மாத்தோட தாக்கம் அதிகமாக இருக்கும்.
நல்ல பாயிண்ட் சொன்னீங்க, நல்ல பாயிண்ட். வேக்ஸ் மாத்து, அதாவது
அதுமாரி எனக்கு அங்கே அந்து பூச்சி தாக்கமும் வரல. நான் அந்த பெட்டியை ஓரளவுக்கு பராமரிச்சுன்னு வரும்போது ஒரு ஒம்பது மாதத்துல எனக்கு ஆறு அடை முழுமையாயிடுச்சுங்க. முழுமையாயிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேப்பம்பூ மரம் என்னோட வீட்டை சுற்றி அதிகமாக இருக்கும்போது வேப்பம்பூ சீசனில் ஃபஸ்ட்டு வாட்டி நான் தேன் அறுவடை பண்ணேன். வாங்கி வச்சதுலேயே பத்து பெட்டியில் நம்மக்கிட்ட தான் நின்றுது. தேனும் நம்ம எடுத்தோம். அதாவது ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு பெட்டிக்கு. ஆனால் அவ்வளோ நேரம் நான் இது கூட வந்து பொறுமையாக ட்ராவல் பண்ணி நான் வந்துன்னு இருந்தேன், கற்றுருந்தேன்.
கற்று உங்களுக்கு யாரும் வந்து கைடன்ஸு யாரும் யாரும் இல்லை.
கைடன்ஸு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இதோடு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அப்புறமா ஒரு சின்ன சின்ன சொல்லி தந்தாருக்காண்டி அவர் ஃபோன் காலில் பேசிடுவார்.
புரியுது. அவ்வளோ.
மற்றபடி நம்மளுக்கு ப்ராப்பராக பெட்டி இப்படி தான் பண்ணணுன்றது அந்த இது இல்லை. சரி அப்படியே நானும் வளர்த்துட்டு ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு நானும் தேன் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு பெட்டி தான் வச்சிருக்கிறோம். இதை மல்டி எப்படி பண்ணுதுன்னு கேட்கும்போது அவர் சரியா என்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணல, சொல்லி தரல. இல்லை நீங்கள் ஒரு பெட்டியை வச்சு பண்ணுங்க, நான் சென்னைக்கு வரும்போது திருப்பி நான் உங்களுக்கு பெட்டி தந்துடுறேன்ட்டு சொல்லி முடிச்சிட்டாருங்க. அதுக்கு அடுத்தது நானும் சில வீடியோங்களை பார்க்கும்போது பெட்டியை பிரித்தா போதும், ஒரு பெட்டியில் ஆறு பிரேம் இருக்கிறத மூணு பிரேமு இருந்த இடத்துலையும் இன்னொரு மூணு பிரேமு கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போய் வச்சுட்டிங்கன்னா அது மல்டி ஆகிடும்னு மாதிரி பார்த்தேன். ஃபஸ்ட்டு டைமு சக்ஸஸாக பெட்டி நம்மக்கிட்ட இருந்தது ஒரு ப்ளஸ்ஸு, தேன் எடுத்தது ஒரு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது பெட்டியை வந்து ஃபஸ்ட் டைமில் வந்து பிரிச்சுட்டேன்.
சரி,
இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு ஆர்வம் அதிகமாக வந்தது. அப்புறமா வந்து அம்பத் அங்கேயே வந்து அம்பத்தூர்லேயே வந்து ஒரு பத்து பெட்டி கிட்ட வச்சு என்ன மாடி மேலே பத்து பெட்டி தான் பண்ண முடியும். நான் பத்து பெட்டியாக பிரித்து வச்சு பண்ணின்னு இருந்தேன். அங்கே இருக்கிறவங்க இந்த மாடி தோட்டம் வச்சு இருக்கிறவங்க எல்லாருமே கேட்கும்போது அவங்களுக்கு பெட்டியை சேல்ஸ் பண்ணின்னு இருந்தேன். அதுக்கு அடுத்தது நான் இந்த கால்நடையில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணதுக்கோசம் ஒரு ஆறு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு லீஸ்க்கு எடுத்து பண்ணின்னு இருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு எண்பது பெட்டி கிட்ட வச்சு நம்ம பராமரிச்சுன்னு இருக்கிறோங்க. இதில்
இப்போ இப்போ இந்த பெட்டியில் வந்து பாகங்கள்னு இருக்கும் இல்லைங்களா, அது அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேன் பெட்டியோட முழுமையான வடிவம். இதில் வந்து இது அடிப்பழக்கைன்னுவாங்க, இது ப்ரூடருங்க. ப்ரூடோட சைஸ் பெருசாக இருக்கும். இது சூப்பர். சூப்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேன் வைக்கும். ஏன்னா ப்ரூடர்லேயும் தேன் இருக்கும், நம்ம அந்த தேன் எடுக்கக்கூடாது. சூப்பரில் வந்து தேன் வைக்கும், அதை கலெக்ட் பண்ணோம். இது மூடி. இந்த நாலு பாகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பெட்டி. இதில் வந்து இந்த ஸ்டாண்டு, இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். கட்டையில் அடித்து வச்சுருப்போம். இதில் கிரீஸ் நம்ம தடவுவோம், எறும்பு ஏறாத இருக்கிறதுக்கு. வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் ஆயிலும் தடவுவோம். இப்போது அது மாதிரி நம்ம வாரம் வாரம் பார்க்க மாதிரி இருந்ததுன்னா இந்த ஒரு கப்பு நான் வாங்கினேன். இந்த ஒரு கப்பு அதே ஆன்லைனில் பார்த்து தான் வாங்கினேன். இதில் நான் ஆயில் ஊற்றி விட்டுட்டேன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு வரையும் எறும்பு ஏறாத இருக்குதுங்க. வருஷத்துக்கு ரெண்டு டைம் தாங்க.
இது ஒரு சின்ன விஷயங்க.
ஆ
இப்போ இதில் வந்து இந்த தே இதெல்லாம் தேனீக்கெல்லாம் வந்து செத்து போயிருக்குதா? இப்போ இதனால் எதனா பாதிப்பு?
இல்லைங்க. இது தேனீக்கள் எப்போ வந்து உழுவும் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தேனீக்கள் வந்து பறக்க சொல்லி தர தரும்போது பெட்டியை சுற்றி பறக்குங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா மற்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லேருந்து நேரடியாக போயிடும்.
புரியுது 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 புரியுது.
இந்த பறக்க சொல்லி தரும்போது சுற்றி பறக்கும்போது ஒன்று ரெண்டு வந்து உள்ளதான் செய்யும்.
ரைட்.
ஆ அதுக்கோசம் நம்ம எறும்பு ஏற விட்டோம்னா பெட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இழந்துடுவோங்க.
ரைட்டுங்க. இப்போ இதில் அந்த ட்ரேஸ் இருக்கும்ல உள்ள, சாரி ஃப்ரேம்ஸு.
ஆ
இப்போ கீழே ப்ரூடரில் எத்தனை ஃப்ரேம் இருக்கும், மேலே அந்த கொஞ்சம் அதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியுமா?
அதாவது நம்ம ப்ரூடரில் ஆறு ஃப்ரேம் வருங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம இந்த லைலான் யான் வச்சு தான் நம்ம போட்டு கட்டி வச்சுருப்போம். இது ஓப்பன் பண்ணிடுறோம். எப்பவுமே நம்ம தேன் பெட்டியை மூடியை ஓப்பன் பண்ணும்போது நம்ம பக்கம் பார்த்து ஓப்பன் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ஃபுல்லாக இருட்டில் இருக்குதுங்க. பெட்டியை ஓப்பன் பண்ணும்போது வெளிச்சத்தை பார்த்துச்சுன்னா பட்டுன்னு நம்ம நோக்கி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். அதனால நம்மளுக்கு ஆப்போசிட்லேயும் அண்ணன் இருக்கிற, அதனால நம்ம சைடில் பார்த்து ஓப்பன் பொறுமையாக பண்ணிக்கலாம்.
இதில் இதில் இன்னொரு விஷயம், இப்போ அதனுடைய நுழைவு வாயில் வந்து இங்கே இருக்குதுங்க. இப்போ இதில் தான் பீஸ் வந்து வந்து போ வந்து போயிட்டு இருக்குது, இதில் வந்து போயிட்டு இருக்குது.
ஆமாம், இது வெளியே தான், இதில் தான் பீஸ் வருங்க. இது
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் என்ன கிழக்கு நோக்கி தான் இருக்கணும் அப்படின்றாங்களா, அந்த மாதிரி எதுவும்
அதாவது சூரியன் உதிக்கிற திசையில் வச்சிங்கன்னா காலையில் சீக்கிரமாக வெளிச்சம் பெட்டி மேலே படுங்க.
போடும்? ஓ போயிடும்.
படும் போது சீக்கிரமாக போயிடும். ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் திசையில் இருக்கும். சூரியன் லைட்டாக மறக்கும் போது முன்னாடி இருட்டிடும் போது பூச்சிகளை வந்து வெளியே போகாதுங்க.
புரியுது புரியுது புரியுது. அதாவது வந்து நுழைவாயில் வந்து நம்ம சூரியன் வரக்கூடிய கிழக்கு திசை நோக்கி வைக்கும்போது அதுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ்.
ஆமாம், கிழக்கு திசையில் இருக்கணும் தான் அட்வான்டேஜுங்க அது.
ரைட்டுங்க, ஓகே, ரைட்டுங்க. இப்போ இந்த ட்ரே இந்த இது ஃப்ரேம்களை பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரேம் நம்ம பார்க்கும்போது மேலே வந்து சூப்பரில் வந்து நாலு ஃப்ரேம் வைப்போங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தேன் சீசன் ஆரம்பிக்கலை. தேன் சீசன் ஆரம்பிக்காத போது நம்ம தேனீக்களுக்கு ஃபீடு கொடுத்து தான் நம்ம வளர்க்கணும்.
சரிங்க.
எல்
தேன் சீசன் போது அது எதுங்க, எப்போத்துலேருந்து ஸ்டார்ட்?
எல்லாருக்கும் வந்து தேன் சீசன் மாறும். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ சீசன் இங்கே, அப்புறம் வந்து முருங்கைப்பூ சீசனு. நம்ம ஃபார்முக்கு வர்றதுக்கு முன்னாடி முந்திரி காடு ஃபுல்லாகவே முந்திரி காடு இருக்குது.
ஆ ஆ பக்கத்தில் இருக்குது, இங்கேயே இருக்குது ஃபுல்லாக. சமூக அரசாங்க காடுகள்னு ஃபுல்லாக முந்திரி.
ஆ இப்போ நம்ம இந்த மூணு சீசனில் மட்டும்தான் நம்மளால தேன் எடுக்க முடியும். அது மாதிரி நம்ம பெட்டியை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்ம ஷிஃப்ட் பண்ணது இல்லைங்க. அதாவது மூணு சீசனில் ஆவரேஜாக மூணு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் வரையும் நம்ம தேன் வந்து கலெக்ட் பண்ணலாம். இங்கே எல்லாமே மானாவாரி பயிருங்க தான் கரெக்டாக கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுலாம் போடுவாங்க. சூப்பராக நம்ம வந்து தேன் எடுத்துடலாம்.
எள்ளில் அதிகமாக தேன் வரும்னு தான் எல்லாமே சொல்கிறாங்க.
ஏழு பூக்கள் அதிகமாக வரும் நம்ம. ஏன்னா எள்ளு இறைக்கும் போது சா சூப்பராக நம்ம அந்த தான். இதுதான் சீசன். இப்போ என் பக்கம் இருக்கிற சீசன். இன்னொருத்தர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மலைவேம்பு இருக்கலாம், நாவல் செடி இருக்கலாம், முருங்கை செடி அதிகமாக இருக்கலாங்க, சூரியகாந்தி இருக்கலாம், எள்ளு இருக்கலாம், கடுகு இருக்கலாம். அவங்கவுங்க சீசனுக்கு போட்டு வைக்கிற பட்டத்துக்கு ப பூக்கள் வரும்போது அவங்கவுங்க சீசன். இப்போ நம்மளுக்கு மாஞ்செடி வச்சுருக்கிறோம் ஒரு நாலு ஏக்கரில். இப்போ இப்போ நாலு ஏக்கரை மாஞ்செடி பூ பூக்கும்போது அந்த டைமில் நம்மளுக்கு சீசன் கிடைக்குது.
அதாவது நீங்கள் சொ நீங்கள் சொல்கிறது டிசம்பர்லேருந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அது வரைக்கும் வந்து தேன் வந்து அதுக்கப்புறம் குறையும்.
ஆ அது வரையும் தேன் வருங்க. தேன் ஆமாம், தேன் வரும்போது கூட அதேமாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டியை வந்து பராமரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபீடு எதுனா இல்லையா, வேற எதுனா தொந்தரவு இருக்குதா பார்த்து நம்ம பூர்த்தி பண்ணணும்.
ரைட்.
பூர்த்தி பண்ணலன்னா பெட்டி இங்கேருந்து கிளப்பி போயிடுங்க.
அதான் வரத்து இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி வந்து இந்த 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 ஃபீடு கொடுக்கணும். அதாவது சர்க்கரை தண்ணியை வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம்.
சக்கரை பாவு ஆமாம் நம்ம கொடுக்கணும்.
அதாவது அதாவது எப்படின்னா இது வந்து எப்படின்னா அந்த அடைகளை கட்டுறதுக்காக. இப்போ இதை வச்சு வந்து தேன்லாம் உருவாக்க முடியாது.
தேனில் எடுக்க முடியாது, அதுங்களுக்கு உணவு தேவைக்கோசம் நம்ம கொடுக்கணும்.
ஆமாம், இப்போ ஓடாமல் இருக்கிறதுக்காக.
ஏன்னா அது ஆமா இப்போ அது சேர்த்து வச்சுட்டு சீசன், அதாவது பூக்கள் இல்லாத டைம்ல பூக்கள்ல இருந்து தேனை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு எடுக்க போகிற தேனை தான் நம்ம தேன் கலெக்ட் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
அது சேர்த்து வச்ச தேனை நம்ம எடுத்துக்கிறோம்
அதுக்கு அதுக்கு அதனுடைய உணவு தேவைக்கு அதிகமாக தேன் இல்லாத காலத்தில் நமக்கு வேணுன்ற சேர்த்து வைக்கிறது தான் நம்ம எடுக்கிறோம்.
நம்ம எடுத்துக்கிறோம்.
ரைட்டு. ஓ,
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பூக்கள் இல்லாத டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பாகு வைக்கணும்.
சர்க்கரை பாகு வச்சோம். அது எப்படி வைக்கணுங்க?
அதே மாதிரி தே அது அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று is to ஒன்று, ஒரு பங்கு தண்ணி, ஒரு பங்கு சர்க்கரை, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா.
அது அளவு?
அதேமாதிரி தேனீக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறக்க தெரியும், நீச்சல் அடிக்க தெரியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் நார் போட்டு விட்டோம்னா அது வந்து ஃபுல்லாக எடுத்துக்குங்க.
ஓ ஓ, அதாவது எப்படின்னா அது உள்ளே போய் மாட்டி இறந்து போகாமல் இதை பிடிச்சிட்டு ஏறி மேலே வந்துடும்.
ஆ புரிச்சிட்டு ஏறி வந்துடுங்க.
அதனால கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக போடணும். ஒரு சிலர் குச்சி இலைன்றாங்க, அதை விட இது பெஸ்ட்டு. ஏன்னா இது கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும், எப்படி இருந்தாலும் வெளியில் ஓடி வந்துடும்.
அதோட இது பெஸ்ட்டுங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ம் ம்.
இப்போ நம்ம பெட்டியை ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே.
இது ப்ரூடரில் பாருங்க, ஆறு பிரேம் வந்து ஃபுல்லாக கட்டி இருக்குது.
ஆமாம்,
இந்த இந்த கண்டிஷனுக்கு இன்னும் இருந்தால் ஒரு பத்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி இன்னொரு ஃபீடு கொடுத்து நம்ம பிரிக்கலாம்.
பிரிக்கலாம்.
இவ்வளோதான் விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, இந்த வந்து பிரிக்கிறதுக்கு அடுத்த டாபிக் போகலாம்.
ம் ஆ ஆ
நீங்கள் அதனுடைய இதை மட்டும் சொல்லிவிடுங்க. இது எப்படி கட்டும், அடை எத்தனை நாளில் கட்டும்? இப்போ நமக்கு வந்து ஒரு தேனி பெட்டி வெளியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய வேண்டிய க இது என்ன, அதுக்கப்புறம் வந்து அது எத்தனை நாளில் கட்டும், அந்த டீட்டெயில் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ம் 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 ஓகே.
ஏன்னா பிகினர்ஸ்க்காக
இப்போ வந்து நம்ம பெட்டியை எடுத்துட்டு வந்துட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா மூணு பிரேம் தருவாங்க, நாலு பிரேம் தருவாங்க, ஆறு பேர் தருவாங்க. அது அவங்கள அவங்கள ச அவங்களவங்க பெட்டியை பொறுத்து இப் மனசை பொறுத்து இருச்சுங்க.
இதை பொறுத்து, அவங்களுடைய மனசை பொறுத்துன்னு வச்சுங்களேன். ம் ம்.
இப்போ இப்போ நம்ம பிரேமில் ஆறு பிரேம் கட்டி இருக்குது. இப்போ நம்ம பெட்டியை வந்து எப்படி செக் பண்ணணும்னு பார்க்கணும். அதேமாதிரி இப்போ நீங்கள் பெட்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கையாட்டும் போது செய்யும் போது ஈக்கள் வந்து மேல் நோக்கி வாழை வச்சுன்னு இருந்தாவே அது டிஸ்டர்பாக இருக்குது.
ஓ, வா, பின்பகுதியை மே மேலே தூக்குனாவே நான் சண்டைக்கு ரெடின்னு அர்த்தம்.
மேலே தூக்குன மாரி வச்சுருந்தாவே அது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு அர்த்தம்.
புரியுது புரியுது.
அதுமாரி அர்த்தனை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக கையாளணுமோ அந்த அளவுக்கு கையாளுக்கணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம ஒரு பிரேமை எடுத்தோன்னா அந்த பிரேமுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன்.
ம். இப்போ ஒரு அடை வந்து எப்படி இருக்கணுங்க? நம்ம வெளியில இருந்து நமக்கு வந்து அவங்க அவங்க கொடுக்குறவங்க ராணி தேனியோட வந்து அதை கொடுக்கணுமா? ஒரு அடையில எத்தனை பார்ட் இருக்கும், அதில் என்னென்ன இருக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போது இந்த ஒரு பிரேமை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வெளியே வந்து பெ பெட்டி எடுக்கும்போது ராணி தேனியோட தான் நம்ம ஃபார்ம்லேருந்து எல்லாருமே கொடுக்குறோம்.
வாங்குறோம், கொடுக்குறோம்,
அதுமாரி தான் வாங்கினா தான் அந்த பெட்டியை வந்து சக்ஸஸாக நடத்த முடியும்.
நிற்கும் வீ ஓடாம.
பி ஓடாது. ராணி தேனி இல்லைன்னா அடுத்தது டெவலப் ஆகாதுங்க.
ம் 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 ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக தேன் பெட்டி வாங்கும்போது எந்த அளவுக்கு பாப்புலேஷன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்தோடு இருக்கணும். இப்போ நீங்கள் இதே பார்க்கலாம். இதிலே வந்து இது எல்லாமே வேலைக்கார பெண் தேனி, ராணி தேனி பாருங்கள்.
எல்லா பனித்தேனிகளும் ராணியை மறைச்சின்னு இருக்குது.
இப்போ வந்து ஒரு பிகினர்ஸ் வந்து எப்போ இந்த மாதிரி உங்களா மாதிரி வந்து கையில் அந்த க்ளவுஸ் இல்லாமல் இது இல்லாமல் எத்தனை நாள் ஆகும் அதை வந்து இந்த மாதிரி ஹேண்டில்?
அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குதுங்க.
ஆ
பெட்டியாண்ட போ, இதுதான் ராணி தேனி.
ஆ சூப்பராக இருக்குங்க. ஆமாம், அதை நீட்டு நீ நீ நீட்டமாக நீளமாக பேக் சைடு.
ஆ நீட்டமாக இருக்கும்.
ஆமாம்,
ராணி தேனி சுற்றி பாருங்கள், எவ்வளோ பனித்தேனிகள் வந்து அதை செக்யூரிட்டி பண்ணுதுங்க.
செக்யூரிட்டி கார்ட்ஸு. ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி பக்கம் போகும்போது நம்ம பயப்படக்கூடாது.
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு காரணம் இதுதான். பெட்டியை நம்ம எடுக்கும்போது அதாவது உதறக்கூடாது, அது அதிர்வு தரக்கூடாது.
சரி,
இது தராது இருந்தாவே பெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வாட்டியும் நம்ம சர்வீஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாடியோட ஸ்மெல்லு அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கும்.
ஓகே ஓகே. ஸ்மெல்லு பிடிச்சி தெரிஞ்சுக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோ. Right, okay okay, right right,
இவங்க வ இந்த ஸ்மெல்லு வந்தால் நம்ம பெட்டிக்கு பாதிப்பு இல்லைன்ற மாதிரி அது ஒரு நம்ம பாடி ஸ்மெல்ல தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு எந்த இது பயமும் இருக்கிறது இல்லை.
okay இருக்காது. ரைட்டுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் சொ சொன்னீங்க பார்த்தீங்களா, மேலே வந்து தேன் அப்புறம் மகரந்தம், அதை ஒரு தடவை சொல்லிட்டீங்க.
ஆ இப்போ இந்த பிரேமில் சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது தேவையான உணவுக்கான அணி கலெக்ட் பண்ணி வச்சுக்குது, சீல் பண்ணி வச்சிருக்குது.
ஹனி தேனை வந்து சீல் பண்ணி வச்சிருக்கு. ஓகே.
நம்ம இதில் கிண்டுனாவே தெரியும்.
ஆ ஆ ஆ right, okay, right right, honey.
இதை பாருங்க, இது ஃபுல்லாக வந்து அணி. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரு, ஒயிட்டு
Ah right, okay. இது ஃபுல்லாகவே வந்து மகரந்தம்.
கலரில் மகரந்தம்.
ஆ
இந்த மகரந்தம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கலரில் வந்து செலக்ட் பண்ணி வைக்கும்.
ஓ ஓ ஆ
மகரந்தம் வந்து அதிகமான எண்ணிக்கையில் வந்து தேனீக்களை கலெக்ட் பண்ண வச்சாவே சீக்கிரமாக அடைங்களை கட் கட்ட ஆரம்பிச்சிடுங்க.
ஓ ஓ ஓ ஓ ரைட்டு.
அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து ஒரு ஒரு பெட்டி டெவலப் ஆகுதுன்னா மகரந்தங்களுடைய வரத்து ஃபுல்லாக உள்ளே போதுறோன்னா அதனுடைய கால்களில் மகரந்தங்கள் மா வந்து எடுத்துக்கிட்டு போதுறான்னா அப்போ வந்து வேகமாக வந்து அடைய கட்டுது.
ஃபுல்லாக இருந்ததுன்னா பெட்டி டெவலப் ஆகிடுங்க. ஆ இதில் பாருங்க, ராணி முட்டை இடுது பாருங்க. இப்போ பெ பெரிய விஷயம் அது பாருங்க, உள்ள இட்டு வெளியே வருதுங்க.
ஆ ஆ ரைட் ரைட் right right.
ரொம்ப பேர் வந்து இதை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பின்வால் வந்து உள்ள வரையும் வெட்டிட்டு வரும்.
ஓ போயிட்டு ஓ ரைட் ரைட்.
அது செக் பண்ணி இதோ பாருங்க, இதை பாருங்க, இதோ பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் வந்து எப்பயோ ஒரு டைம் தான் நம்ம பார்த்து செக் பண்ண முடியும்.
பார்க்க முடியும். Okay okay right.
ஏன்னா ஒரு ராணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து எழுநூறு முட்டையிடும்.
ஓ
அதனால தான் ராணியோட வால் நீட்டமாக இருக்குது. ஏன்னா கூடுல லாஸ்ட் எட்ஜு வரையும் எண்டு வரையும் போயிட்டு அது முட்டை இடணுங்க.
ஆ எண்டு வரைக்கும் போகணும், இடணும். ரைட், ஓகே, நல்ல பாயிண்ட் சொன்னீங்க, உண்மைதான்.
சரிங்களா?
ஆமாம், right,
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகரந்தம் இருக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, லார்வா, பீப்பா, இந்த மூணு ஸ்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும். அதிகமாக இருந்தாவே பார்த்தீங்கன்னா, ஆனால் இதோட வேலைக்கார பெண் தேனியோட ஆயுள் காலம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் காலம் ஏற மாதிரி. மழை காலத்தில் ஒரு லைஃபும் வெயில் காலத்தில் ஒரு லைஃபாக இருக்குங்க.
okay okay okay, right
அப்போ வந்து இது வந்து திரும்பி திரும்பி வந்து உற்பத்தி ஆகும், இறந்துன்னு இருக்கும், உற்பத்தி ஆகும், இறந்துன்னு இருக்கும்.
right. ஆமாம் ஆமாம், ரைட்டுங்க.
இவ்வளோதாங்க.
இப்போ ஆண் தேனின்றாங்களே, அதை பற்றி?
அதாவது ஆண் தேனியோட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் போதும்.
நூற்றுக்கு அஞ்சு தே அஞ்சு
நூற்றுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் போதும். ஆண் தேனி ஒரு பெட்டிக்கு இருக்கணும்ன்ட்டு அவசியமே இல்லைங்க.
இல்லை, அதாவது வேற வழி இல்லாமல் இதுங்க வந்து வச்சிருக்குதுங்க.
வேற வேலையெல்லாம் இதில் ஆண் தேனி பர்சன்டேஜ் அதிகமாகிட்டாலும் வேலைக்கார பெண் தேனீகள் தேவைன்னா கூட்டில் வச்சுக்கோங்க. இங்கேயோட பார்த்தீங்கன்னா பெண்ணோட ஆதிக்கம் தான். வேணான்னா ஆண் தேனியை துரத்திடுங்க, துரத்த முடியாத வெளியே போகிற தேனியை கடிச்சு கொன்றுங்க.
ஆண்களோட வந்து தொத்தி விட்டு வேண்டியது கொன்றோம். ஓ ரைட் ரைட்.
இவ்வளோதாங்க. இதுல இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பனித்தேனி தான்.
ஆ ஆ
நம்ம ஆண் தேனி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காகவும் கருப்பா இதோட பனித்தேனியோட கொஞ்சம் பெருசா இருக்கும்.
பெருசாக இருக்கும்.
நம்ம இந்த பிரேம்ல சுத்தமா வந்து ஆண் தேனியே இல்லை.
இல்லை, பேக் சைடு வந்து பிளாக்காக இருக்கும், கருப்பாக
ஆமா, பூச்சி அதாவது தேனீக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பிளாக்காக தான் இருக்கும்.
பிளாக்காக இருக்கும். ஓ ஓ ரைட்டு, ஓகே ஓகே ரைட்டு.
நம்ம நெக்ஸ்ட் பிரேம் எடுத்து பார்ப்போம்.
ம் இல்லை, ராணி தேனி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ சிம்பிளாக கிடச்சிருக்கு இது.
ஆமா, ராணி தேனியும் கிடைச்சிச்சு. ரெண்டாவது ராணி தேனி பார்க்கறது ஒரு விஷயம் இருந்தாலும் அது ராணி முட்டை இடுறதை பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ ரொம்ப ரேரு, ரேரான விஷயம்தான். ஆமாம் இல்லை,
அதுவும் முட்டை இடுறதும் நம்ம இப்போ பார்த்துட்டோம்.
இப்போ வந்து வாசகர்களுக்கு வந்து பசுமை விவசாய வாசகர்களுக்கு வந்து லக்கு இப்போ அது இந்த காட்சி.
நம்ம இப்போ ரெண்டாவது பிரேம் எடுத்துட்டோம். நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பிரேம்ல எந்த அளவுக்கு அதிகமான பாப்புலேஷன் இருந்ததோ அதே பாப்புலேஷன் இருக்குது பாருங்க.
பாப்புலேஷன் அதே மாதிரி தான் தேன் வச்சிருக்கு, மகரம் தான் வச்சிருக்கு.
மகரந்தம் எல்லாமே இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தேனி சுத்தமாக இல்லை.
சரி சரிங்க. இப்போ இந்த முட்டைகள் ஆண் முட்டைகள் பெண் மு இந்த பெண் முட்டைன்னு எப்படி அதை கண்டுபிடிக்கும்?
அதாவது ராணி வந்து ஆண் முட்டைகள் பெண் முட்டைகள் ராணி முட்டைகள் அப்படின்னு வந்து இடாதுங்க.
ம்
ராணி வந்து முட்டையிடுற வேலையை மட்டும்தான் பார்க்கும்.
ரைட்டு.
அந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா தன் பெட்டிக்கு எந்த ஆண் தேனி வேணுமா ராணி தேனி வேணுமா பனி தேனி வேணுமா நிர்ணயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கார பனி தேனி தாங்க.
ம் ம்
அந்த ராயல் ஜெல்லியை வந்து அஞ்சு நாள் ஊட்டி வரக்கூடிய கூட்டிலேருந்து வரக்கூடிய புழு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராணி தேனி.
ம்
அதுக்கு அடுத்தது மூணு நாள் வரையும் ஊட்டி வரக்கூடிய பூக்கள் புழுக்கள் எல்லாமே ஆண் தேனி.
ஆண் தேனி. ம்
ரெண்டு நாள் ஊட்டி வரக்கூடிய பூச்சிகள் எல்லாமே பனித்தேனி.
ஓ இது இதுதான் point.
இவ்வளவுதான். முட்டைன்றது ஒண்ணுதான்.
Okay okay
அந்த ராயல் ஜெல்லி தான் அதோட இனத்தை மாறுபடுது, ஆனா பெண்ணா ராணியான்ட்டு.
right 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 okay okay ரைட்டுங்க
அதே மாதிரி பெட்டிக்கு ஒரு ராணி தான் இருக்கும்.
ரைட்டு ஓகே.
நீங்க இந்த பெட்டியை எடுத்தோம், இதுலயும் ஆண் தேனி நம்மளால பார்க்க முடியல பாருங்க.
ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அதை எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராணி தேனினா எப்படி இருக்கும், ஆண் தேனி எப்படி இருக்கும், வேலைக்கார தேனி எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஓகே
அதுக்கு அடுத்தபடி அடிப்பலகையை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க எல்லா வளர்க்குறவங்க இந்த யூடியூப்லலாம். அது எப்படிங்க அது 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 எதனால் பண்ணணும், அது எதுனால?
ஓகே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்ஸ் மாத்துன்னுவோம்.
ம்
அந்த வேக்ஸ் மாத் பூச்சி எப்படி வருதுன்னா இந்த அந்து பூச்சி நம்ம வீட்டில் அரிசிலாம் வந்து கோல்டு கலரில் வரும் இல்லைங்க, அந்த பூச்சி தாங்க.
ம் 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 ம்
அந்த பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பலக்கை எஜ்ஜில் வந்து இருட்டில் எஜ்ஜில் வந்து முட்டையிட்டுரும்.
ம் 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 அது எடுத்து காட்டுங்க.
நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ இந்த இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜ்ஜிலலாம் வந்து முட்டையிட்டுடும்.
ரைட்டு. ம்
அந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஹேச்சிங் ஆகிடும்.
ம்
ஒரு நான் ஏழு நாள்லேருந்து எட்டு நாள் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான உணவு வந்து பார்த்தீங்கன்னா
ம் ம் ம்
இப்போ நம்ம வேலை ரா ஈக்கள் வந்து பொரிச்சு வரும்போதே இது மாதிரி பிசிறுலாம் அடலாக விழும்.
ம் ஆமாம், அதுக்கு கட்டும்போது அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் கடிச்சு துப்பிடும்.
ஆ அதாவது கூட்டிலேருந்து வெளியே வரும்போது அது சீலை ஓப்பன் பண்ணிட்டு தான் வெளியே வரும்.
ஆ ம் ம்
அப்போ அதோட வேஸ்டேஜே இந்த எஜ்ஜிலே வந்து சாப்பிட்டு உயிரோடு இருக்கும்.
ஆ ஆ
அது வளர வளர அதுக்கு தீனி பத்தாது. அந்த டைம்ல கீழே இருந்து அடையில ஏற ஆரம்பிச்சிடுங்க.
இப்போ சென்ட்ரலில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி இதுங்க இதுங்க கொண்டு வந்து ஓரமாக கீழே போட்டுரும்.
ஆமா,
இந்த எட்ஜில் இருக்கிறது தான் அதுங்களால உள்ள நுழைஞ்சு வந்து வெளியில் எடுக்க முடியாதுன்றதுனால அங்கே தேங்கிடுது. அதில் அந்த அந்த பூச்சி முட்டையிட்டு அதனுடைய லார்வாக்கள் அங்கே வருது.
அந்த பூச்சிங்க முட்டையிட்டு அது இது மாதிரி பாருங்க.
ஓகே ஓகே.
இப்போ நீங்க கிளீனா உள்ள இருக்குதுல கிளீனா இருக்குது, எஜ்ஜில் பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குது.
எட்ஜில் மட்டும் அந்த ஆமாம் பார்ட்டிகல்ஸ் அப்படியே இருக்குது.
இது மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பெட்டியை வந்து ஏழு நாளைக்கு ஒரு டைம் நம்ம தொடச்சி வச்சிடணும்.
ம் ம் ம்
தொடச்சிட்டு வச்சிடும்போது நம்மளுக்கு எந்த ஒரு
ம் ம்
பிரச்சனையும் வராது. கையிலே வந்து நல்லா தொடச்சிடலாம்.
ஓகே
இல்லாட்டி எதுனா ஒன்று துணி வச்சு துடைக்கணும்.
ஓகே.
இந்த ப்ரெஷ் வச்சு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த பூச்சியோட முட்டை நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க.
ம்
ப்ரெஷ் வச்சு துடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது முடியாத காரியம். முட்டை இருந்தால் நின்றுடும். இது மாதிரி தொடச்சி திருப்பி நம்மளுடைய ப்ரூடர் பெட்டியை எடுத்து மேலே எடுத்து வச்சு கட்டிட்டாவே போதும். இதுதான் வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம பண்ண வேண்டிய பண்ண.
ஓகே, இது கம்பல்சரி பண்ணணும். இப்போ வந்து பேசிக்காக பிகினர்ஸ் வந்து இப்போ புதுசாக வளர்க்குறவங்க ஃபர்ஸ்ட் அதை தான் அதை தான் ஃபர்ஸ்ட் செய்யணும்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வளர்க்குது இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
இது வந்து எப்படி இது கரெக்டாக இருக்குதா, இப்போ உள்ள முட்டைகள் கரெக்டாக இடுதா, அதை வந்து செக் பண்ணணும்.
ஆ முட்டை இருக்குதான்ட்டு அது செக் பண்ணணும்.
அது அது வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட்டு இவங்க வந்து செய்யணும். அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிகினர் ஒரு பெட்டியை வாங்கி வச்சாருன்னா முதல்ல ராணி தேனி இருக்குதான்னு பார்க்கணும்.
அவ்வளோதான். ஆமாம், ஓகே.
இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்லாம் கரெக்டானு கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
இப்போ வந்து ராணி தேனி இருக்குதான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும்.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக வந்து இதில் வந்து கீழ்ப்பகுதியில் ஆறு ஃப்ரேமு, மேல் பகுதியில் அஞ்சு ஃப்ரேம் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும்.
ம்
அந்த பெ பெட்டிகள் அதில் மூணு பெ பெட்டியில் வந்து அவங்க ஈயோட வந்து அதை கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே வந்து அதை கொண்டு வந்து வச்ச பிறகு இந்த சர்க்கரை பாகு ஒன் is to ஒன்று வச்சு அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அதை கொடுக்கும் பட்சத்தில் தான் வேகமாக அடைய மீதி மூணும் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நமக்கு வேணும்னும் போது ஒரு பக்கம் சைடில் இருக்கிற ஒரு ஒரு அடையை வெட்டி அதை வந்து நாலா அஞ்சா வெட்டி உள்ளே வச்சு ரப்பர் பேண்டோ இல்லை வாழைநாரில் கட்டலாம்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அதுதான் இப்போ வந்து இதில் வந்து பண்ண வேண்டிய வேலை. இப்போ வந்து பிகினர்ஸுக்கு அதுதான் வந்து இது இது பண்ண வேண்டிய வேலை.
அப்படின்னா
இப்போ அடுத்தபடியாக அடுத்த ப இதுக்கு வருவோம், பகுதிக்கு வருவோம். ஏன்னா இது வந்து எப்படின்னா விரிவான ஒரு விஷயம். இப்போ அடுத்த பகுதிக்கு எப்படின்னா இதுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள்னா என்ன, அது எது எதெல்லாம் எது எதுக்கு இப்போ பயன்படுன்றதை ஒரு வார்த்தை அதை ஒரு இது.
ஆ ஓகே.